அல்லாஹ் சொல்லுகின்றான், என்னுடைய ஒரு நேசனோடு யாரு சண்டை பிடிக்கின்றாரோ அவனோடு நான் யுத்த பிரகடனம் செய்கிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ்வுடைய நேசனாக மாறுவதற்கு மிகச்சிறந்த வழியை அல்லாஹ் சொல்வதாக ரசூலுல்லாஹ் சொன்னார். அல்லாஹ்விடத்தில் நெருங்குவதற்கு மிக உச்சகட்ட வழி எது? அல்லாஹ்விடத்தில் நெருங்குவதற்கு மிக உச்சகட்ட வழி எது? கடமைகளை நிறைவேற்ற வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், அல்லாஹ் எனக்கு சொன்னான், மன் ஆதாலி வலியன் ஃபகத் ஆதன்துஹு பில் ஹர்ப். அல்லாஹ் சொல்லுகின்றான், என்னுடைய ஒரு நேசனை யார் விரோதிக்கின்றாரோ, என்னுடைய ஒரு நேசனோடு யார் சண்டை பிடிக்கின்றாரோ, ஃபக்கத் ஆதன்துஹு பில் ஹர்ப், அவனோடு நான் யுத்த பிரகடனம் செய்கிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். யாரோடு சகோதரர்களே? யாரோடு அல்லாஹ் யுத்த பிரகடனம் செய்கிறான்? அல்லாஹ்வுடைய நேசனோடு யார் சண்டை பிடிக்கிறானோ, அல்லாஹ்வுடைய நேசனோடு யார் எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபடுகிறானோ, அப்படிப்பட்ட மனிதனோடு அல்லாஹ் யுத்த பிரகடனம் செய்கிறான் என்றால் அல்லாஹ்வுடைய நேசன் யார்? வலின்ற சொல்ல நாங்க கேட்டிருப்போம். வலி, அவுலியா. வலியுடைய பன்மை சொல் அவுலியா. வலின்றது அல்லாஹ்வுக்கு மிக மிக நெருக்கமான அடியானுக்குத்தான் வலின்னு சொல்றது. அந்த வலியோடு நானும் நீங்களும் சண்டை பிடித்தால் அல்லாஹ் எங்களோடு யுத்த பிரகடனம் செய்வானாம். அன்பார்ந்தவர்களே, அடுத்தவனை பார்த்து அவர் வலி, இவர் இறைநேசர் சொல்ற ரைட் எங்களுக்கு கிடையாது. ஆனா நான் இறைநேசனா, நான் அல்லாஹ்வுக்கு நெருக்கமான மனிதனா, இதற்குரிய பதிலை கட்டாயம் நானும் நீங்களும் தேடியாக வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வுடைய நேசனாக மாறுவதற்கு மிகச்சிறந்த வழியை அல்லாஹ் சொல்வதாக ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். எப்படி? வமா தகர்ரப இலைய அப்தி பிஷைஇன் அஹப்ப இலைய மிம்ம அஃப்தரல்து அலைஹி. அல்லாஹ் சொல்கிறான், என்னுடைய அடியானுக்கு நான் கடமையாக்கியவற்றை விடவும் மிக விருப்பமான ஒன்றை கொண்டு ஒரு அடியான் என்னை நெருங்க முடியாது. எப்படி அல்லாஹ் சொல்கிறான்? நான் அடியார்கள் மீது கடமையாக்கிய விடயம் அல்லாத வேறு ஒன்றை கொண்டு அடியான் எனக்கிட்ட நெருங்க இயலாது. அல்லாஹ்விடத்தில் நெருங்குவதற்கு மிக உச்சகட்ட வழி எது? கடமைகளை நிறைவேற்ற வேண்டும்.
ஒரு நாளைக்கு 5 நேரம் தொழ வேண்டும், அதனூடாக அல்லாஹுவை நெருங்கலாம். ரமலானுடைய மாதத்தில் நோன்பு பிடிக்க வேண்டும், அதனூடாக அல்லாஹுவை நெருங்கலாம். ஹஜ்ஜு செய்ய வேண்டும் கடமையாக இருந்தால் அதனூடாக அல்லாஹுவை நெருங்கலாம். பொருளாதாரத்தில் வசதி வாய்ப்பு இருந்தால் ஜக்காத்து கொடுக்க வேண்டும். இப்படி கடமைகளை செய்வதன் மூலம் ஒரு அடியான் அல்லாஹுவின் பக்கம் நெருங்குகின்றான். இதுல நான் 5 நேரம் தொழுதா நீங்களும் 5 நேரம் தொழுறீங்க, நான் ரமதான்ல நோன்பு பிடிச்சா நீங்களும் ரமதான்ல நோன்பு பிடிக்கிறீங்க. கடமைகளை நிறைவேற்றுகிற எல்லோரும் அல்லாஹுவின் பக்கம் நெருங்கலாம். இது பேசிக். இதை விட எப்படி நெருங்குவது? அன்பார்ந்தவர்களே, நானும் 5 நேரம் தொழுகிறேன், நீங்களும் 5 நேரம் தொழுகிறீர்கள். 2 பேருக்கும் அல்லாஹ்ட்ட நெருங்கலாம். நானும் நோன்பு பிடிக்கிறேன், நீங்களும் நோன்பு பிடிக்கிறீர்கள், அல்லாஹ்விடத்தில் நெருங்கலாம். நானும் ஹஜ்ஜி முடித்திருக்கிறேன், நீங்களும் ஹஜ்ஜி முடித்திருக்கிறீர்கள், அல்லாஹ்விடத்தில் நெருங்கலாம். எல்லோரும் கடமைகளை நிறைவேற்றுவதன் மூலம் அல்லாஹ்விடத்தில் நெருங்கலாம். அதிகம் நெருங்குவது எப்படி? அதிகம் நெருங்குவது எப்படி? அதிகம் நெருங்குவது எப்படி? உச்சகட்ட நெருக்கத்தை பெறுவது எப்படி? வமா யஸாலு அப்தி யதகர்ரபு இலைய பின்னவாஃபில். அல்லாஹ் சொல்கிறான், என்னுடைய அடியான் சுன்னத்தான நஃபிலான உபரியான வணக்கங்களை செய்வதன் மூலம் என் பக்கம் நெருங்கிக் கொண்டே வருகிறான். கடமையை செஞ்சா கடமை முடிஞ்சுங்க, முக்மினா வாழலாம். அல்லாஹ்வுடைய அன்பும் அல்லாஹ்வுடைய நெருக்கமும் கிடைக்க வேண்டுமா? அல்லாஹ்வுடைய அன்பும் அல்லாஹ்வுடைய நெருக்கமும் கிடைக்க வேண்டுமா? சுன்னத்தான நஃபிலான உபரியான வணக்கங்களில் ஈடுபட வேண்டும். சுன்னத்தான நஃபிலான உபரியான வணக்கங்களில் ஈடுபட வேண்டும். 5 நேரம் தொழுகிறோம், அல்லாஹ்வை நெருங்கலாம். உச்சகட்ட நெருக்கம் முன்பின் சுன்னாக்களில் கவனம் செலுத்த வேண்டும், இரவு தொழுகையில் கவனம் செலுத்த வேண்டும். இந்த சுன்னாக்களின் ஊடாகத்தான் அல்லாஹ்வின் பக்கம் நெருங்கிக் கொண்டே போகலாம். ஃபர்தை செய்து நோன்பு பிடித்தோம், நெருங்கலாம். நெருங்கிக் கொண்டே போக வேண்டுமா? சுன்னத்தான நோன்பிலே கவனம் செலுத்த வேண்டும். ஜகாத்து கொடுத்தோம், அல்லாஹ்வின் பக்கம் நெருங்கலாம். கடமை முடிஞ்சு நெருங்கியாச்சு, நெருங்கிக் கொண்டே போக வேண்டுமா? சதக்காக்களில் ஆர்வம் காட்ட வேண்டும். அன்பார்ந்தவர்களே, சுன்னாக்களை செய்வதன் மூலம், உபரியான வணக்கங்களை செய்வதன் மூலம், மேல் மிச்சமான இபாதத்துக்களை செய்வதன் மூலம் அல்லாஹ்வின் பக்கம் நெருங்கிக் கொண்டே செல்லுகின்றான். எதுவரைக்கும் தெரியுமா? ஹத்தா உஹிப்பஹு. அல்லாஹ் சொல்கிறான், அவன் என் பக்கம் நெருங்கி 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 வந்து அவனை நான் நேசிக்கும் வரையில் நெருங்கி விடுகிறான். அல்லாஹு அக்பர். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வுடைய நேசம் எங்க கிடைக்கும்?
நஃபிலான சுன்னத்தான வணக்கங்கள் மூலம்தான் கிடைக்கும். ஆண்டவர்களே, இங்கிருந்து படிக்கின்ற இன்னொரு பாடம் என்ன? படைத்தவன் ரப்பு அல்லாஹுவை நானும் நீங்களும் நெருங்க வேண்டுமா? அதிகம் அதிகம் பிரார்த்தனை செய்கின்ற மனிதர்களாக மாற வேண்டும். படைத்தவன் ரப்பு அல்லாஹுவை நானும் நீங்களும் நெருங்க வேண்டுமா? அதிகம் அதிகம் பிரார்த்தனை செய்கின்ற மனிதர்களாக மாற வேண்டும். பிரார்த்தனை செய்கின்ற மனிதர்களாக மாற வேண்டும். எந்த அளவுக்கு அல்லாஹுவை நானும் நீங்களும் துஆவின் மூலம் நெருங்குகின்றோமோ அந்த அளவுக்கு நாங்கள் அல்லாஹ்வுக்கு நெருக்கமாக இருக்கிறோம் என்பது அடையாளம். ஏன் அல்லாஹ் எப்படி சொல்லி காட்டுகிறான்? நான் நேசித்து விட்டால் அவன் கேட்பதை கொடுப்பேன். அப்ப கேட்கிற பக்குவமே இல்லைண்டா, அல்லாஹ்ட்ட துஆ செய்யற தன்மையே இல்லைண்டா, இன்னும் நாங்க அல்லாஹ்ட்ட நெருங்கல்ல, அல்லாஹ்வுடைய அன்பு கிடைக்கல. அன்பார்ந்தவர்களே, நிதானமாக சிந்திப்போம். மனிதன்ற அடிப்படையில எங்களுக்கு எத்தனையோ பிரச்சனை வருது, எத்தனையோ நெருக்கடி வருது, எத்தனையோ சோதனை வருது. மனிதர்களை எல்லாம் தேடி செல்லுகின்றோம். எங்கட பிரச்சனைகளை எல்லாம் போய் மனிதனுக்கிட்ட முறைப்பாடு செய்கிறோம். மனிதன் கையை பிடிக்கிறோம், காலை பிடிக்கிறோம். அப்படித்தானே? அன்பார்ந்தவர்களே, கோர்ட்டிலே வழக்கு தொடர்கிறது. எத்தனை லோயர்களுடைய கையையும் காலையும் பிடித்திருப்போம். பாதையிலே ஒரு பிரச்சனை நடக்கிறது, எத்தனை பாதுகாப்பு வீரர்களுடைய கைகளையும் கால்களையும் பிடித்திருப்போம். பொருளாதார நெருக்கடி வருகிறது, எத்தனை மனிதர்களை தேடி சென்றிருப்போம். அன்பார்ந்தவர்களே, சுஜூதிலே விழுந்து படைத்தவன் ரப்போடு பிரச்சனைகளை பேசுபவர்கள் எத்தனை பேர்? அன்பார்ந்தவர்களே, சுஜூதிலே விழுந்து படைத்தவன் ரப்போடு பிரச்சனைகளை பேசுபவர்கள் எத்தனை பேர்? கணவன் மனைவிக்கிடையிலே பிரச்சனை, எத்தனை பேர் அல்லாஹுவோடு பேசுகிறோம்? பொருளாதார நெருக்கடி, எத்தனை பேர் அல்லாஹுவோடு பேசுகிறோம்? அன்பார்ந்தவர்களே, நிதானமா தண்ட உள்ளத்துல கை வச்சு கேளுங்க. என்னுடைய பிரச்சனைகளை நான் கதைப்பது என்னுடைய ரப்பு அல்லாஹுவோடு. இந்த பண்பு இருந்தா நம்ம அல்லாஹ்க்கு நெருக்கமா இருக்கிறோம், அல்லாஹ்ட அன்பு நம்மளை நோக்கி வந்திருக்குன்னு அர்த்தம். சகோதரர்களே, யாக்கூப் நபி அவங்க என்ன சொன்னாங்க? தன்னுடைய மகன் யூசுஃபை இழந்தார்கள், தன்னுடைய மகன் புன்யாமினை இழந்தார்கள். என்ன சொன்னார்கள்? இன்னமா அஷ்கு பஸ்ஸி வஹுஸ்னி இலல்லாஹ். என்ன சொன்னாங்க? என்னுடைய கவலை, என்னுடைய துக்கம், துயரம் அனைத்தையும் நான் முறைப்பாடு செய்வது அல்லாஹ்விடத்திலேதான். அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதன் சுன்னத்தான இபாதத்துக்களின் மூலம் அல்லாஹுவை நெருங்க முடியும் என்றால் அடுத்த கட்டம் அல்லாஹுவை நெருங்குவதற்கு உச்சகட்ட வழிமுறை என்ன தெரியுமா? பிரார்த்தனை தான் சகோதரர்களே, பிரார்த்தனை தான். நானும் நீங்களும் ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது. எனவே அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, படைத்தவன் ரப்பை மிகவும் மனிதன் நெருங்குகிற இடம் சுன்னத்தான காரியங்கள் என்றால் அதிலே இரவு தொழுகையை எடுப்போம்.
ஒரு மனிதன் அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமாக இருக்கிற இடம் சுஜூத் என்றால் அந்த இரவு தொழுகையில் சுஜூதையும் அத்தஹியாத்தையும் தேர்வு செய்வோம். அடிவானத்துக்கு அல்லாஹ் இறங்கி வந்து என்னிடத்தில் அடியார்கள் கேட்க மாட்டார்களா என்று கேட்கச் சொல்கிற நேரம் இரவையின் கடைசி பகுதி என்றால், அன்பார்ந்தவர்களே, இரவையின் கடைசி பகுதியிலே படைத்தவன் ரப்புக்காக சுன்னத்தான தொழுகையை தொழுது, அந்த சுன்னத்தான தொழுகையில் அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமான இடம் சுஜூதிலே இருந்து கொண்டு அல்லாஹுவை நெருக்கப்படுத்துகின்ற பிரார்த்தனை என்ற இபாதத்தின் ஊடாக அல்லாஹுவை நானும் நீங்களும் நெருங்கினால் உலகத்தில் இதைவிட அல்லாஹுவை நெருங்குவதற்கு வேறு வழிகள் இல்லை சகோதரர்களே, வேறு வழிகள் இல்லை.